அனைவருக்கும் வணக்கம். தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் தமிழன்னையே, வந்தருள்வாய் தமிழன்னையே. வந்தனமையா வந்தனோ மனுஷனமல குந்தானோ, வந்தனமையா வந்தனோ மனுஷனமல குந்தானோ. சந்தனத்தை பூசிக்கொள்ளுங்க, சந்தனத்தை பூசிக்கொள்ளுங்க. சபையோரே வந்திருந்து எங்களோட பாட்டை கேளுங்க, சபையோரே வந்திருந்து எங்களோட பாட்டை கேளுங்க.
பள்ளிக்கூடம் எல்லாம் சோடனை செஞ்சு கோலமெல்லாம் போட்டிருக்கீங்க. இன்னைக்கு என்னக்கா விசேஷம்?
என்ன விசேஷமா? இன்னைக்கு நம்ம நாட்டோட சுதந்திர தினம்.
அதை யாரெல்லாம் கொண்டாடுகிறோம்? அதை நம்ம மட்டுமா கொண்டாடுகிறோம்?
நான் கேட்டப்போ நாடே கொண்டாடுது. நம்ம முதல்வர் சென்னை கோட்டையில கொடியேற்றி வச்சிருக்கிறாரு. நம்ம பிரதமர் டெல்லியில கொடியேற்றி வச்சிருக்கிறாரு.
சரிப்பா, இந்த சுதந்திரத்தை நம்ம யார்கிட்ட இருந்து வாங்கணும்?
ஆங்கிலேயர்கிட்ட இருந்து தான் வாங்கணும். நம்ம நாட்டுக்கு வியாபாரம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் நம்ம நாட்டை அடிமையாக்கிட்டாங்க.
வெள்ளக்காரன் வெள்ளக்காரன் நம்ம நாட்டை கொள்ளையிட்ட வெள்ளக்காரன், வெள்ளக்காரன் வெள்ளக்காரன் நம்ம நாட்டை கொள்ளையிட்ட வெள்ளக்காரன். வியாபாரம் செய்ய வந்து புட்டு நம்மள அடிமையாக்கி புட்டானடா. வியாபாரம் செய்ய வந்து புட்டு நம்மள அடிமையாக்கி புட்டானடா.
அப்ப ஆங்கிலேயரை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கலையாக்கா?
ஏன் கேட்கல? உயிரே கொடுத்தும் போராடுனாங்க.
யாரெல்லாம் போராடினாங்கன்னு சொல்லுங்கக்கா.
கதறு துணி வேட்டி கட்டி கையில் ஒரு தடியை ஏந்தி, கதறு துணி வேட்டி கட்டி கையில் ஒரு தடியை ஏந்தி, அகிம்சை வழியை சொன்னவரே நம்ம தேச தந்தை அவரே. அகிம்சை வழியை சொன்னவரே நம்ம தேச தந்தை அவரே.
மகாகவி பாரதின்னு சொல்றோமே, அவர் தன்னோட கவிதை மூலமா போராடினாரு.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. தந்தைய நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தந்தைய நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
வீரத்தோட கட்டபொம்மன் போராடினாரு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சொல்லிட்டா போச்சே.
வீரத்தோடும் தீரத்தோடும் வாளெடுத்து சண்டையிட்ட மன்னவர் மன்னவருதான். வீரத்தோடும் தீரத்தோடும் வாளெடுத்து சண்டையிட்ட மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவருதான். கட்டபொம்மன் பேரு கொண்ட எங்களது மன்னவருதான். கட்டபொம்மன் பேரு கொண்ட எங்களது மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவருதான். அழகு மன்னவர் மன்னவருதான். இவங்க மட்டும்தானா?
வ.உ. சிதம்பரனார் ஆங்கிலேயருக்கு எதிராக கப்பல் விட்டு போராடினாரு.
வியாபார கப்பல் விட்டு வணிகம் செய்த நாட்டை அவர் ஆளத்தான். வியாபார கப்பல் விட்டு வணிகம் செய்த நாட்டை அவர் ஆளத்தான். வெட்கப்பட்டு நாட்டை விட்டு வெள்ளக்காரன் ஓடத்தான். வெட்கப்பட்டு நாட்டை விட்டு வெள்ளக்காரன் ஓடத்தான். எல்லோரும் பக்கத்திலே, எல்லோரும் பக்கத்திலே, சந்தோஷ தெப்பத்திலே, சந்தோஷ தெப்பத்திலே.
ஆமா,
ஆண்கள் மட்டும் இல்லாம பெண்களும் வாளேந்தி போராடினாங்க.
ஜான்சி ராணி லட்சுமி பாய், வேலு நாச்சியார் போன்ற பெண்களும் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினாங்க.
அப்படியா? ஆச்சரியமா இருக்கே.
ஒருவர் வந்தால் வில்லோடு, மற்றவரோ வேலோடு. ஒருவர் வந்தால் வில்லோடு, மற்றவரோ வேலோடு. புரட்டி அடித்தால் வாளோடு, எதிரிகளையோ மண்ணோடு. புரட்டி அடித்தால் வாளோடு, எதிரிகளையோ மண்ணோடு. பகையை வெல்ல ஆடுவதற்கு, பகையை வெல்ல ஆடுவதற்கு, மகளிர் நாங்கள் போதும் அதற்கு, மகளிர் நாங்கள் போதும் அதற்கு.
இப்படி வீரத்தோட போரிட்டும் நம்ம நாட்டை 200 வருஷமே அடிமையாக்கி வச்சிருந்திருக்காங்களே.
நம்ம நாட்டு தலைவரிடம் ஒற்றுமை இல்லாமதான் இந்த நிலைமை.
அப்போ ஒற்றுமையோட இருக்கணும்னு சொல்லுங்க. வீட்டுக்கு நாட்டுக்கு ஒற்றுமைதான் வேணும். வீட்டுக்கு நாட்டுக்கு ஒற்றுமைதான் வேணும். அது இல்லாம போனா கேடு வந்து சேரும். அது இல்லாம போனா கேடு வந்து சேரும். நாட்டை வளர்க்க நீயும், நாட்டை வளர்க்க நீயும் ஒற்றுமையாய் வாழு, ஒற்றுமையாய் வாழு. தருகிற தருகிற தருகிறதோ, தருகிற தருகிற தருகிறதோ. இதோட நம்ம வில்லுப்பாட்டை முடிச்சுக்கிருவோமா?
நன்றி சொல்லி முடிச்சிருவோம்.
நன்றி நன்றி தானுங்கோ. எங்களோட பாட்டை கேட்க வந்திருந்த உங்களுக்கு எங்களோட நன்றி தானுங்கோ. நன்றி நன்றி தானுங்கோ. எங்களோட பாட்டை கேட்க வந்திருந்த உங்களுக்கு எங்களோட நன்றி தானுங்கோ. நன்றி, வணக்கம்.